அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகபிள்ளை. இன்று பார்க்க போகும் தலைப்பு 2026ஆம் ஆண்டு தளபதி விஜய் முதலமைச்சர் ஆவார் என்பதை கணித்துள்ளேன். அவருடைய ஜாதகத்தை இப்பொழுது உங்களுக்கு தெளிவாக விளக்குகிறேன். அவர் 2026ஆம் ஆண்டு கண்டிப்பாக தமிழக முதல்வராக, முதலமைச்சராக வருவார், வந்தே தீருவார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அதை இப்பொழுது உங்களுக்கு விளக்குகிறேன். 22 ஜூன் 1974ஆம் ஆண்டு பிறந்திருக்கிறார். 9:25 AM காலை சென்னையில் பிறந்த ஜாதகம். லக்னாதிபதி ஒரு மனுஷனுக்கு ஒரு பெரிய உயர்வை தரக்கூடிய அனைத்திற்கும் லக்னம், மூளை இயக்கிற அதிபதி, உடம்பையும் மூளையை இயக்கிற அதிபதியான லக்னாதிபதி ஆட்சியாக இருக்கிறார். அப்போ அனைத்தும் ஒரு விஷயத்தை சாதிக்கக்கூடிய அமைப்பு, அனைத்து பலமும் அவருக்கு இருக்கிறது. லக்னாதிபதி ஆட்சி சந்திரன், அவர் வளர்ப்பிறை சந்திரனாகவும் இருக்கிறார். வளர்ப்பிறை சந்திரனாகவும் இருக்கிறார், ஆட்சியாக இருக்கிறார். அப்போ மிகப்பெரிய ஒரு உயர்ந்த இடத்திற்கு செல்லக்கூடிய அனைத்து தகுதிகளும், பேர் புகழ் அந்தஸ்து கௌரவத்தோடு வாழக்கூடிய அனைத்து அமைப்பும் இவருக்கு இருக்கிறது. அந்த முதலமைச்சராகக்கூடிய அந்த தகுதி லக்னாதிபதி பலமாக இருக்கிறார், வளர்ப்பிறை சந்திரனாக இருக்கிறார். அதே ராசியும் அதே வீடு கடக ராசி, லக்னமும் கடகம், ராசியும் கடகம். அதே ராசி அதிபதியும் அதே மாதிரி வளர்ப்பிறை சந்திரனாக இருக்கிறார், அங்கே பலமாக ஆட்சியாக இருக்கிறார். அப்ப ஒரே நேரத்தில் லக்னாதிபதியும் ராசியும் ஒரே பலமாக இருக்கக்கூடிய அமைப்பு அவருக்கு இருக்கிறது. கூட தனக்கு பிடித்த அதிக நண்பரான இந்த லக்னத்துக்கு யோகாதிபதியான அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அதிபதியான செவ்வா, அதே மாதிரி தொழில் பாக்கியத்தை ஒரு அதிகார அமைப்பை கொடுக்கக்கூடிய 10ஆம் அதிபதியான செவ்வா இங்கு நீச்ச பங்கத்தில் இருக்கிறார். நீச்ச பங்க ராஜயோக அமைப்பில், வீடு கொடுத்தவன் ஆட்சி என்ற அமைப்பில் அவர் சந்திர மங்கள யோகத்தில் இந்த சந்திரனும் செவ்வாவும் நண்பரோடு சந்தோஷமாக நண்பருடைய வீட்டில் நீச்ச பங்க அமைப்பில் அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். அதனால்தான் இப்பொழுதே அவருக்கு மிகப்பெரிய அந்த காவல்துறை படை, ஒரு ஆர்மி போர்ஸ், அந்த அவருக்கு இப்பயே பாதுகாப்பு வீரர்கள்லாம் படை இருக்கிறதுக்கு காரணம் இந்த செவ்வாய் நீச்ச பங்கம் அடைஞ்சதுதான், 10ஆம் அதிபதியான செவ்வாய். அதற்கடுத்து அரசாளக்கூடிய அமைப்பு எது என்றால் சூரியன். சூரியனும் சிம்ம வீடும். ஒரு மனிதனுக்கு தலைமை பதவிதான் முதலமைச்சர் பதவி போன்ற பிரதமர் பதவி போன்ற அமைப்பு. இது போன்ற அரசு அதிகார பதவியை கொடுக்கக்கூடிய கிரகம் சூரியனும் சிம்ம ராசியும், இந்த சிம்ம ராசி வீடும். அப்ப சிம்ம ராசி வீடு 50% அரசாட்சி செய்யக்கூடிய அந்த பலத்தை தரக்கூடியது. மீதி 50% இந்த சூரியன் இந்த அரசாட்சி செய்யக்கூடிய பலத்தை தரக்கூடியது. இவருடைய ஜாதகத்தை பார்த்தால் பாருங்கள், சிம்மத்தை குரு பார்க்கிறார். அரசாட்சி செய்யக்கூடிய அனைத்து தலைமை பதவி தலைமை மக்களை ஆளக்கூடிய அந்த அரசை இயக்கக்கூடிய அந்த தலைமை பதவியை கொடுக்கக்கூடிய வீடான சிம்ம வீடு, அரசாளும் வீடு, அந்த வீட்டை குரு பார்க்கிறார். அப்போ 50% அரசாளக்கூடிய அமைப்பு வந்துவிட்டது. அதே போன்று மீதி 50% சூரியன், சூரியனும் அரசாளக்கூடிய கிரகம், அவரையும் குரு பார்க்கிறார். ஒரே நேரத்தில் சிம்ம வீட்டையும் குரு பார்த்து சூரியனையும் குரு பார்க்கிறார். அப்போ அரசாளக்கூடிய அமைப்பு வந்து விடுகிறது. சூரியனுக்கு இங்க குரு 23 டிகிரி, சூரியன் 6 டிகிரி, 17 6 டிகிரி குறைந்தா 17 டிகிரியில் குருவுடைய ஒளி விழுகிறது, சூரியன் மீது விலகி விழுகிறது. இங்கு விலகி விழுந்தாலும் 25% இங்க சனியோடு வந்து ஒரு 7 டிகிரிக்குள் சேர்ந்திருந்தாலும் இந்த சூரியன் இவருடைய பலத்தை வந்து ஒரு 25% தான் குறைக்க முடியும் இந்த சனியால். அதை குறைத்தாலும் இங்கு வந்து குருவுடைய பார்வை அதை சரி செய்கிறது. அதை ஒரு 10% கூட்டி 15% மட்டும் பலத்தை குறைக்கக்கூடிய அமைப்பை தருகிறது சனியுடைய சேர்க்கை. அதுவும் நவாம்சம், இது ராசி கட்டம். நவாம்ச கட்டத்தில் பார்த்தால் அவருக்கு குரு தனுசு வீட்டில் இருப்பார். அவருக்கு சூரியன் வந்து தனுசு வீட்டில் இருப்பார். முதன்மை சுபத்துவமான வீடான தனுசு வீடு. இந்த இடத்தில் ஒரு கிரகம் இருப்பது மிகப்பெரிய சிறப்பு நவாம்சத்தில். ஏன்னா தனுசுடைய முதல் நிலை சுபத்துவ வீடு இந்த குருவுடைய வீடு, தனுசு வீடு நவாம்சத்தில். அப்ப நவாம்சத்தில் மற்ற எல்லா அரசியல் தலைவர்களுக்கும் இல்லாத சிறப்பு இவருக்கு இந்த குருவுடைய வீட்டில் நவாம்சத்தில் இந்த சூரியன் வந்து அதிக சுபத்துவத்தை அவர் அடைந்திருப்பார். அப்போ இங்கு ஒரு சின்ன டிஸ்டர்ப் இந்த சனியோடு சேர்ந்திருந்தாலும் இங்கு குரு வந்து இதை வந்து ஈடு செய்கிறார். அவருக்கு அந்த அரசு அதிகார பதவியை கொடுப்பதற்கு 75% பலம் இருக்கிறது குரு பார்வையால். இங்கு கூடுதலாக இங்க சனி கொஞ்சம் குறைக்க ஆரம்பித்தாலும் ஒரு 10-15% நவாம்சத்தில் வந்து அவருக்கு குருவுடைய வீட்டிலான இந்த நவாம்ச கட்டத்தில் இங்கு இருக்கிறார். அது அதிக சுபத்துவமான வீடு. மற்ற அரசியல் தலைவர்களுக்கு அது போன்ற அதிக சுபத்துவம் நவாம்சத்தில் இல்லை. இந்த வீட்டில் வந்து சூரியன் இல்லை. இந்த வீட்டில் இருக்கிறது, இந்த வீட்டில் இருக்கிறது, இந்த வீட்டில் குறைந்த அளவு சுபத்துவத்தில் மட்டுமே சூரியன் உள்ளது. இவருக்கு மட்டும்தான் மிகப்பெரிய அதிக சுபத்துவ வீட்டான அந்த தனுசு வீட்டில் வந்து 100% சுபத்துவ வீட்டில் நல்ல ஒரு பலத்தை பெற்று நல்ல ஒரு பலம் அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் அந்த சூரியன் இருக்கிறது. எனவே இவருக்கு கண்டிப்பாக அரசாளக்கூடிய மிகப்பெரிய தகுதி, இப்ப இருக்கும் தலைவர்கள் அனைவரையும் விட மிகப்பெரிய அரசாளும் கூடிய மக்களால் போற்றப்படக்கூடிய மிகப்பெரிய அரசியல் தலைவராக ஒரு அரசு நிர்வாகத்தை ஒரு சிறப்பாக செயல்படுத்தக்கூடிய அமைப்பு இவருடைய ஜாதகத்தில் இருக்கிறது. அதற்கு காரணம் சிம்ம வீடும் குரு பார்வை, சிம்மாதிபதியின் குரு பார்வை சூரியன் நவாம்சத்தில் அவர் தனுசு வீடான முதன்மை நிலை சுபத்துவமான தனுசு வீட்டில் இருக்கிறார். அது வேற எந்த அரசியல் தலைவர்களுக்கும் இல்லாத அது ஒரு சுபத்துவம். அப்ப மிகப்பெரிய ஒரு அரசியல் தலைவராக பெரிய ஒரு பதவி அடைவதற்கு இவருக்கு இவருடைய ஜாதகத்தில் அனைத்து தகுதியும் உள்ளது. அதனால் இவர் முதலமைச்சர் ஆகியே தீருவார். அதுவும் இந்த 2026ஆம் ஆண்டே இவர் முதலமைச்சர் ஆகும் அமைப்பு அவருடைய ஜாதகத்தில் உள்ளது. எப்படி என்றால் பாருங்கள், நடப்பது சுக்கிரதசை. இந்த லக்னத்துக்கு 11ஆம் அதிபதி, இந்த லக்னத்துக்கு அவர் அவயோகராக இருந்தாலும் 3, 6, 10, 11ஆம் இடத்தில் நட்பு வீட்டில் இருக்கும் கிரகங்கள் யோகத்தை செய்யும். அந்த அமைப்பில் 11ஆம் இடத்தில் அவருடைய வீட்டிலே இருக்கிறார். அவர் கேதுவோடு இணைந்திருப்பது மிகவும் சிறப்பு. சுக்கிர தசை இவருக்கு சிறப்பான ஒரு தசை. அதிலும் இப்போ ராகு புக்தி ஏப்ரல் மாசத்தோடு அவர் முடிந்து விடுகிறது. சுக்கிர தசை ராகு புக்தி ஏப்ரல் 20ஆம் தேதி, அடுத்த வருஷம் 2026 ஏப்ரல் 20ஆம் தேதியோடு இந்த ராகு புக்தி, சில அதிர்ஷ்ட குறைபாடு கொடுக்கக்கூடிய ராகு புக்தி ஏப்ரல் 20ஆம் தேதியோடு முடிந்து விடுகிறது. 2026 ஏப்ரல் 20ஆம் தேதியோடு. பிறகு குரு புக்தி வருகிறது. சுக்கிரதசை குரு புக்தி 20 ஏப்ரல் 2026 முதல் 21 டிசம்பர் 2028 வரை குரு புக்தி. குரு தன்னுடைய சிம்ம வீட்டை அரசு அதிகார பதவியை கொடுக்கக்கூடிய சிம்ம வீட்டை பார்க்கிறார். அதனால் கண்டிப்பாக அரசு அதிகார பதவியான முதலமைச்சர் பதவியை கண்டிப்பாக கொடுப்பார். அதே போன்ற சூரியனையும் பார்க்கிறார். கண்டிப்பாக அரசு அமைப்பை அதிகார அமைப்பை கொடுக்கக்கூடிய சூரியனும் சுபத்துவமாக குரு பார்வையில் இருக்கிறார். அதே மாதிரி அந்த குரு கண்டிப்பாக இவருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய இடத்திலும் இருக்கிறார். அவர் பாக்கியாதிபதி இந்த லக்னத்துக்கு அவர் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். எனவே கண்டிப்பாக இவர் முதலமைச்சர் ஆகியே தீர்வார். இதை யாராலும் தடுக்க முடியாது. இவரை எதிர்த்து யார் போட்டி போட்டாலும் அவர்கள் அனைவரும் தோல்வி அடைவார்கள். கண்டிப்பாக இவர் முதலமைச்சர் ஆகியே தீர்வார். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு அரசாலும் ஒரு சிறந்த யோக ஜாதகமாக இவருடைய ஜாதகம் அமைந்துள்ளது. அதற்கான அனைத்து தகுதிகளும் சிறப்பாக இருக்கிறது. அதை அனைவரும் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். வருகின்ற நவம்பர் 17ஆம் தேதி முதல் இவருக்கான சில தடைகள் எல்லாம் விலகப் போகிறது. சிறப்பான வளர்ச்சியை நோக்கி போக போகிறார் நவம்பர் 17ஆம் தேதி முதல். ஏப்ரல் 20ஆம் தேதி முதல் இவருடைய அரசு அதிகாரத்தை பெறக்கூடிய அனைத்து அமைப்பும் இவர்தான் முதலமைச்சர் என்ற அந்த அனைத்து அமைப்பும் எல்லா அனைவராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு அனைவரும் அவரை தேர்ந்தெடுப்பதற்கான அனைத்து நிலைகளும் மாறிவிடும். அதற்கு குரு புக்தி ஏப்ரல் 20 முதல் தொடங்குகிறது. அது அரசு பதவியான மிகப்பெரிய உயரிய பதவி சிம்ம வீட்டை பார்ப்பதாலும் சூரியனை பார்ப்பதாலும் தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக இவருக்கு மிகப்பெரிய அரசு பதவியை கொடுக்கும். அதே போன்று சூரியன் இன்னொரு பலமும் இருக்கிறார். சூரியனுக்கு வீடு கொடுத்த புதன் ஆட்சி, சூரியனுக்கு புதன் வீடு கொடுத்தவர் ஆட்சி என்பதும் அதுவும் ஒரு வகையான பலம், அரசு அதிகாரத்தை கொடுக்கக்கூடிய குவாலிட்டி. எனவே இவருடைய ஜாதகம் மிகப்பெரிய ஒரு அரசியல் தலைவர் முதலமைச்சர் ஆகக்கூடிய அந்த அமைப்புள்ள மக்களை ஆளக்கூடிய நிர்வாகம் சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய யோக ஜாதகம். கண்டிப்பாக 2026இல் இவருக்கு முதலமைச்சர் ஆகக்கூடிய அனைத்து கிரக நிலைகளும் சிறப்பாக உள்ளது. அது ஏப்ரல் 20 முதல் அவர் தொடர்ந்து 2028 டிசம்பர் வரை தொடர்ந்து பொற்கால ஆட்சியை தரப்போகிறார். சிறப்பான மக்கள் சேவையை செய்யக்கூடிய, மக்களுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் பூர்த்தி செய்யக்கூடிய இந்த பொற்கால ஆட்சி, சிறப்பான ஒரு நிர்வாகத்தை அனைவருக்கும் மக்களுக்கு அனைத்தும் ஒரு சேவை செய்யக்கூடிய சிறப்பான முதலமைச்சராக செயல்பட போகிறார் என்பதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே 2026 ஆண்டு கண்டிப்பாக தளபதி விஜய் அவர்கள் முதலமைச்சர் ஆகியே ஆகுவார், முதலமைச்சர் ஆகுவார் கண்டிப்பாக என்பதை நான் அனைத்து அரசியல் தலைவர்களுடைய ஜாதகத்தை ஒப்பிட்டு விஜய் அவர்களுடைய ஜாதகத்தையும் ஒப்பிட்டு நான் கணித்துள்ளேன் என்பதை உங்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.